பரந்தூரில் கள அரசியலை ஆரம்பித்து வைத்த விஜய் அடுத்ததாக வேங்கை வயலுக்கு செல்ல தயாராகி வருவது அரசியல் களத்தை பரபரப்பாக்கியுள்ளது. அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமியிடம் பேசி முக்கியமான ஸ்கெட்ச் ஒன்றை போட்டுள்ளார் விஜய். விஜய் தவெக கட்சியை ஆரம்பித்ததிலிருந்து தலைவர்கள் சிலைக்கு மாலை அணிவிப்பதற்கு கூட வெளியில் வரவில்லை. இதனால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என்று ஆளும் திமுக விஜயை கடுமையாக விமர்சனம் செய்தது. இந்த சூழலில்தான் விஜயின் அரசியல் ஆலோசகரான ஜான் ஆரோக்கியசாமியுடன் விஜய் ஒரு மீட்டிங்கை போட்டிருக்கிறார். அப்போது நாம் இப்படியே அரசியல் செய்தால் வேலைக்கு ஆகாது, உடனடியாக களத்தில் இறங்க வேண்டும் என்ற ஐடியாவை ஜான் கொடுக்க, களத்தில் இறங்குவது பிரச்சனை இல்லை, எங்கே இருந்து அதை தொடங்குவது என்று விஜய் கேட்டதாகவும், பரந்தூர் விமான நிலைய விவகாரம், vengaivayal விவகாரம், அரிட்டாப்பட்டி விவகாரம் என மூன்று முக்கிய போராட்டங்களுக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை, இதை கையில் எடுத்தால்தான் சரியாக இருக்கும் என்று அந்த மீட்டிங்கில் ஜான் ஆரோக்கியசாமி விஜயிடம் சொன்னதாகவும் கூறப்படுகிறது. முதலில் பரந்தூரில் இருந்து ஆரம்பிக்கலாம் என்று ஜான் ஆரோக்கியசாமி சொன்னதால் அதன்படி விஜயும் அதையே செலக்ட் செய்துள்ளார். முன்னதாக தங்களது கட்சி மாநாட்டில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை அரசு முழுமையாக கைவிட வேண்டும் என்று தவெக சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனை கருத்தில் கொண்டுதான் தாங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தின்படி பரந்தூரில் இருந்து ஆரம்பிப்பதுதான் சரியாக இருக்கும் என்று விஜயும் பரந்தூருக்கு விசிட் அடித்தார். தமிழகம் மட்டுமின்றி இந்த செய்தி நேஷனல் நியூஸ் ஆனது. பரந்தூர் சென்றது நல்ல ரிசல்ட் தவெகவிற்கு கிடைக்கவே அடுத்த விசிட் எங்கே என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில்தான் தன்னுடைய அடுத்த விசிட்டாக வேங்கை வயலை விஜய் செலக்ட் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஆதவ் அர்ஜுனா பேசுகையில், அண்ணன் விஜய் வேங்கை வயலுக்கு நேரடியாக சென்று அங்குள்ள பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். அதேபோல் அந்த மேடையில் vengaivayal பிரச்சனைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் மக்களும் கௌரவிக்கப்பட்டனர். இந்த சூழலில்தான் வேங்கை வயலில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் நீதி கிடைக்காமல் போராடி வரும் மக்களுக்கு ஆதரவாய் விஜய் களத்திற்கு செல்லவிருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்தடுத்த விசிட் மூலம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்க ஆரம்பித்துள்ளார் விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறிவைத்து இறங்கியுள்ள அவர் அதனை நோக்கி காய்களை நகர்த்த ஆரம்பித்துள்ளார். அதுவும் அரசுக்கு நெருக்கடியாக இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளை குறிவைத்து அவர் களமாடி வருவது விஜய்க்கு பெரிய பிளஸ் ஆக இருக்கும் என சொல்கின்றனர்.